நேயர்கள் அனைவருக்கும் ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. 6 மாத போராட்டம், ஐசியூவில் சிகிச்சை, கைமீறி போய் விட்டதாக கலங்கிய மகள். நேத்ரனுக்கு என்னதான் ஆச்சு? சின்னத்திரை நடிகர் நேத்ரன் காலமாகிவிட்டார் என்ற செய்தி தான் நேற்றைய நாள் முடியும் தருவாயில் சமூக வலைத்தளங்களில் வைரலான விஷயம். விஜய் டிவியின் பொன்னி சீரியல், கலைஞர் டிவியின் ரஞ்சிதமே சீரியல் சமீப காலத்தில் நடித்து வந்து கொண்டிருந்தார் நேத்ரன். இவரை ஆரம்ப காலகட்டங்களில் இருந்து பார்த்தவர்களுக்கு இவரிடம் ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறது, ஆள் வேற மாதிரி இருக்காரே என சீரியலை பார்த்து கொண்டிருக்கும் போது தெரிந்திருக்கும். அவ்வப்போது தன் மகள் அபிநயாவுடன் ஆட்டம் போட்டு இன்ஸ்டாகிராமில் ரிலீஸ் போட்டு கொண்டிருப்பார். நேத்ரனுக்கு என்னதான் ஆச்சு, அதைத் தொடர்ந்து இவர் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என சில மாதங்கள் தெரியாமல் இருந்தது. அப்போதுதான் அவருடைய மகள் அப்பாவுக்கு கேன்சர் பாசிட்டிவ் சர்ஜரி செய்துவிட்டோம், இப்போது கேன்சர் கல்லீரலுக்கு பரவியிருக்கும் என சந்தேகத்தில் மீண்டும் ஐசியூவில் சேர்த்து இருந்தார்கள். எல்லாமே கைமீறி போய்விட்டது, அப்பாவுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என உருக்கமான பதிவை போட்டிருந்தார். இந்த நிலையில் தான் நேற்று நேத்ரன் உயிரிழந்திருக்கிறார். 90 கிட்ஸ்களுக்கு நேத்திரனை மருதாணி சீரியல் இருந்தே தெரியும். சீரியலில் பரபரப்பாக நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தன்னுடன் நடித்த தீபாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். குழந்தைகள் பிறக்கும் வரை சீரியலில் நடித்து கொண்டிருந்த தீபா அதன் பின்னர் மீடியாவில் இருந்து ஒதுங்கிக் கொண்டார். இன்னும் நேத்திரனை பரிச்சயமாக தெரிய வேண்டும் என்றால் விஜய் டிவியின் ஜோடி நம்பர் 1 நிகழ்ச்சி மற்றும் பாய்ஸ் விஸ் கேர்ள்ஸ் நிகழ்ச்சியை பார்த்தவர்களுக்குத்தான் தெரியும். அப்பாவும் பெண்ணும் ஆட்டத்தில் மேடையை அலற விட்டிருப்பார்கள். நடிகர் என்பதை தாண்டி நேத்ரன் நன்றாக நடனமாடக்கூடியவரும் ஆவார். இதை தம்பதிகளுக்கு 2 மகள்கள் இருக்கிறார்கள். இதில் ஏற்கனவே மூத்த மகள் அபிநயாவுடன் மீடியாவில் வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்துவிட்டது. இரண்டாவது மகள் அக்ஷயா டாடா இயக்குனர் இயக்கும் அடுத்த படத்தில் ஹீரோயினாக நடித்து கொண்டிருக்கிறார். நேத்ரனின் மனைவி தீபா சன் டிவியின் சிங்கப்பெண்ணே சீரியல் மற்றும் விஜய் டிவியின் முத்தழகு சீரியலில் நடித்து வருகிறார். நேத்ரன் மறைவுக்கு பிறகு அவருடைய மகள் போட்ட போஸ்ட் நெகிழ வைத்த அந்த வார்த்தை குவியும் பாராட்டு. சீரியல் நடிகர் யுவன்ராஜ் நேத்ரன் உடல்நலக் குறைபாட்டால் கடந்த செவ்வாய்க்கிழமை காலமானார். அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மகள் உருக்கமான ஒரு போஸ்ட் போட்டு இருக்கிறார். தந்தையை பற்றி தன்னம்பிக்கையோடு உருக்கமாக போஸ்ட் போட்ட மக்களை ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் பலரும் பாராட்டி கமெண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி, பொன்னி, முத்தழகு போன்ற சீரியல்களிலும் கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ரஞ்சிதமே சீரியல்களிலும் நடித்து வந்த நடிகர் நேத்ரன் கடந்த 6 மாதமாக புற்றுநோயோடு போராடி வந்தார். எப்படியும் இந்த நோயிலிருந்து இவர் மீண்டும் வந்துவிடுவார் என்று அவரைப் போலவே அவருடைய ரசிகர்களும் குடும்பத்தினரும் காத்திருந்தனர். ஆனால் எல்லோருக்கும் அதிர்ச்சிகரமான செய்திதான் கடந்த செவ்வாய்க்கிழமை கிடைத்தது. நேத்ரனுடைய மனதைரியம் குறித்து அவருடைய இறப்புக்கு பிறகு பலரும் பேசி வருகிறார்கள். நேத்ரன் இறப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்பு கூட தான் எப்படியும் மீண்டும் வந்துவிடுவேன், மீண்டும் ஷூட்டிங் நடிப்பேன் என்றெல்லாம் சொல்லி வந்தார். ஆனால் அவருடைய ஆசையெல்லாம் கனவாகவே போய்விட்டது என்று அவரோடு நெருங்கிய பல சீரியல் நடிகர்கள் கண்கலங்கி வருகிறார்கள். இவ்வாறாக ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.